வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த தொகுதியில் நம்ம வந்து சிவமயமாக தெரிகிறதே, பக்தியில் சிவநாமம் தெரிகிறது என்ற மாதிரி அண்ணாமலை தொகுதி திருவண்ணாமலை பார்க்க போகிறோம். ஸோ திருவண்ணாமலை தொகுதி நம்ம இந்த தொகுதி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து கிட்டத்தட்ட இது 20வது வீடியோ. ரொம்ப ஓவர் பர்டனாக போட்டுட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா இந்த டைம் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் அடிச்சு நவுத்திட்டு இருக்கேன். அதனால் இந்த தொகுதியில் வந்து ஒரு ஜாதகம் மட்டும்தான் நான் பார்க்குறேன். வெற்றி பெறக்கூடிய ஜாதகம் மட்டும் பாட்டு போயிடலாம். திருவண்ணாமலை தொகுதியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக CN Annadurai அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ADMK சார்பாக கலிய பெருமாள் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திரு அஸ்வத்தாமன் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கியிருக்கு. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக திரு ரமேஷ் பாபு அவர்கள். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் CN Annadurai அவர்களோட ஜாதகத்தை பார்க்கணும். அஸ்வத்தாமன் சார், நீங்கள் இவங்க 3 பேரோட ஜாதகம் மட்டும் தான் நான் ரிசர்ச் பண்ணேன். இதில் அஸ்வத்தாமன் சார் உங்களுக்கு மேபி எல்லாருக்கும் தெரியும். நிறையா டிபேட்லாம் கலந்துக்கிட்டு ரொம்ப அவர் வந்து தேசிய சிந்தனையாக சித்தாந்தமாக அவருடைய கொள்கைக்கு அவர் வந்து உட்பட்டு ரொம்ப சிறப்பான கருத்துக்கள்லாம் பேசுவார். குறிப்பாக ஆதன் மீடியாலாம் நிறையா வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அண்ணன் தான் நிற்கிறாரு, 37 வயதாகிறது. கலிய பெருமாள் சார் 53 வயது. CN Annadurai sir 21/6/1973 அவருடைய ஜாதகம் பார்ப்போம். ஸோ அவருடைய ஜாதகம் பார்க்கும் பொழுது CN Annadurai 21 June 1973 இரவு 8:10, காலை 8:10 மாற்றி போட்டேன். மயிலை கட் பண்ணிக்கோ. காலையில் மாதிரி AM PM போட்டு அதெல்லாம் கரெக்டு. AM PM ம் ம் மயிலை ஜாயின் பண்ணிக்கோ. அப்படியே அந்த சின்னது க்ளோஸ் பண்ணிடுவோம்.
வந்துச்சு வந்துச்சு.
அந்த பழசை டெலிட் பண்ணிடு, கன்ஃபியூஸ் ஆகிடும். அந்த மூணாவது அந்த ஃபர்ஸ்ட் டெலிட் பண்ணி, இது டெலிட் பண்ணி வெளியே போ. ஸோ இந்த தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் இரண்டாம் பாவத்தில் பிறந்த கும்பராசியில் பிறந்திருக்கார் சி அண்ணாதுரை சார். இவருடைய ஜாதகத்தில் யோகங்கள்னு பார்க்கும்போது ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மீனத்திலையும் சூரியன் சுக்கிரன் சனிக்கு எது மிதுனத்திலையும் இருக்கு, கடகத்துல புதன் இருக்கு, லக்கணத்துல ராகு, ரெண்டாம் இடத்துல குரு நீச்சமா இருக்காரு. அப்படி மேலோட்டமா தெரியும். ஆனா குருவுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் சந்திரன், சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிருகசீரிடம் செவ்வாய் நட்சத்திரத்துல இருக்காரு. சனிக்கு வீடு கொடுத்தவர், சாரி குருவுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் லக்கணத்திற்கு ஏழாம் இடம் கேந்திர ஸ்தானத்தில் இருக்கார். லக்கணத்துக்கு 7ல இருக்காரு. இவருடைய ஜாதகத்துல பலமான கிரகங்கள், அதாவது நல்லா கவனிங்க, இந்த ஜாதகத்துல குரு நீசம், குருவுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் லக்கணத்துக்கு 7ல திக்பலம், ரெண்டாவது லக்கணத்துக்கு கேந்திரத்துல இருக்காரு. சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவர் சனி பகவான், சாரி சந்திரனுக்கு வீடு கொடுத்தவர் சனி பகவான். ஸோ இந்த ஜாதகத்துல பலமான கிரகங்கள்னு பார்த்தா சனி லக்னத்துக்கு 7ல திக்பலம், செவ்வாய் உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரத்தில் இருக்காரு. திக்பலம் பெற்ற கிரகத்தின் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பலமானவை. ஸோ செவ்வாய் பலம், சனி பலம், சனியுடன் இருக்கக்கூடிய சூரியன் பலம், செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து புனர்பூசம் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். குரு நீசபங்கம் அடையுது. ஸோ லக்கணத்துக்கு 7ல சனி பலம், இது குரு நீசபங்கம் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால குருவோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பலம், புதன் பலம், அதே மாதிரி செவ்வாய் பலம். ஸோ இந்த ஜாதகத்துல 5 கிரகம் பலமா இருக்கு. ஸோ தசா புத்திகளை கனெக்ட் ஆகுதான்னு அப்படி பார்க்கும் பொழுது 2024 ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் நடக்குது. அந்த டைம்ல அவருக்கு தசா புத்தி பலமா இருக்கான்னு நம்ம பார்க்கும் பொழுது இங்க பாருங்க, 2024 எலெக்ஷன் டைம்ல இன்னும் கொஞ்சம் தசா புத்தி கீழே கொண்டு வரணும். தசா புத்தி கீழே கீழே இன்னும் கொஞ்சம் 2024 எலெக்ஷன் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ராகு தசை நடக்குது.
கீழயா?
ராகு பகவான் லக்னத்திற்கு தனுசு ராசியில லக்கணத்திலேயே பூராட நட்சத்திரத்தில் இருக்காரு. ஸோ லக்கணத்துக்கு லக்கணத்திலே இருக்காரு. லக்கணத்தை திக்பலம் பெற்ற கிரகம் சனி பார்க்குது. கோச்சாரத்துல பார்த்தீங்கன்னா இப்பொழுது செவ்வாய் மேல இருக்கு. ஸோ லக்கணத்தில் நின்ற கிரகம், அதாவது திக்பலம் அடைந்த கிரகம் பார்க்கும் கிரகம் பலம் பெறும். ஸோ இது வந்து இவருக்கு பாசிட்டிவா இருக்கு. எம் கலியபெருமாள் அவருடைய ஜாதகத்துல 3 கிரகம் பலமா இருக்கிறதுனால கடுமையான போட்டி கொடுப்பாரு. ஈஸியாலாம் வின் கிடையாது. கடுமையான, மிக கடுமையான போட்டி இருக்கும். அந்த கடுமையான போட்டியில இவரோட ஜாதகத்துல கோச்சார குரு பாருங்க, கோச்சாரத்துல இங்க இருக்க குரு எப்ப வந்து இங்க வந்தாரு, எலெக்ஷன் டைம்ல குரு இங்க இருந்தாரு. ஸோ கோச்சாரத்துல இருக்க குரு தனது 9ஆம் பார்வை லக்கணத்தை பார்த்தாரு. சனி வந்து சந்திரன் மேல இருக்காரு. இது ஜென்ம சனி, ஏழரை சனி. ஏழரை சனியில ஒருத்தர் ஜெயிப்பாரான்னு பொதுவா நீங்க கேட்கலாம். அது கரெக்டு தான். நீங்க ஏழரை சனியில் நிறைய பேர் 234 தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் தோத்து போனாங்க. 60 பேர் ஜாதகத்துல ஏழரை சனி இருந்தது. 15 பேர் சேர்ந்துச்சு ஜெயிச்சாங்க. அவங்களுக்கு ஏழரை சனி இருந்தது. ஆனா அந்த 15 பேர் ஜெயிச்சவங்களுடைய கான்செப்ட் என்ன, எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஒரு புக்கான வச்சிருப்பேன் நோட்டு தான். இந்த மாதிரி நோட்டு. இப்போ இந்த இதுக்கு எலெக்ஷன் பாருங்க, இது வந்து யார் யார் நிக்கிறாங்கன்ற இது ஒரு நோட்டு. இது வந்து அவங்களுடைய ஜாதக கட்டம் போடுற நோட்டு. இப்படி நோட்டு 234 பேருக்கும் 60 30 தொகுதிக்கு ஒரு நோட்டுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 7-8 நோட்டு போட்டேன். அதே மாதிரி பாண்டிச்சேரிக்கு தனியாக ஒரு நோட்டு போட்டேன். அவ்வளவும் போட்டு வச்சிருக்கேன். அதில் எங்கெல்லாம் தப்பானோ அதெல்லாம் வச்சு திருத்திக்கிட்டேன். ஏன் பார்க்கும் பொழுது இந்த ஜாதகத்துல ஏழரை சனி, ஒருவேளை இந்த ஜாதகத்துல இந்த லக்கணமோ இந்த லக்கணமோ இந்த லக்கணமோ இருந்தால் இவர் தோத்து போயிருப்பாரு. லக்கணத்துக்கு 7ல சனி திக்பலம் பெற்றதுனால ஏழரை சனி இவருக்கு ஒன்றும் பெருசா தொந்தரவு பண்ணாது. சில மன உளைச்சல் மட்டும்தான் தொழில் ரீதியா பொருளாதார ரீதியா கிடைக்குமே தவிர வெற்றியில பிரச்சனை இருக்காது. ஸோ இந்த தொகுதியில கோச்சார கிரகம் ரெண்டு பேருக்குமே ஈக்குவலா இல்லை இருந்தாலும் சனி இவருக்கு கொஞ்சம் ஃபேவரா இருக்கிறதுனால இந்த தொகுதியில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, இந்த தொகுதியில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு யாருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த தொகுதி வெற்றியாளர் CN Annadurai அவர்கள், திருவண்ணாமலை தொகுதியினுடைய எம்பியாக தேர்ந்தெடுக்க போகிறார் என்பதே நம்முடைய கணிப்பு. ஸோ அப்படி ஒரு வேளை உண்மையிலேயே வெற்றி பெற்றார் இன்னும் ஒரு 4 நாள்ல தெரிஞ்சிடும். அவருக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்களை சொல்வதில் ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையம் பெருமிதம் கொள்கிறது, சந்தோஷம் அடைகிறது. அண்ணா வாழ்த்துக்கள். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோடைய முடிவு முடியுது. ஸோ ஏதாவது நீங்கள் எந்த கட்சி சார்ந்தவராக இருந்தாலும் சரி, இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அரசியலில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்துக்கு பிறகு உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமா அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தொடர் வீடியோ ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ரெண்டு வீடியோ வரும். அதில் கவுன்சிலர் யாரெல்லாம் ஜாதகத்தில் ஆக வாய்ப்பு இருக்கு, மண்டல தலைவர், ஊராட்சி தலைவர், ஒன்றிய தலைவர், வார்டு மெம்பர், அந்த மாதிரி யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு, எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு யாருக்கு இருக்கு, எம்பி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு யாருக்கு இருக்குன்றதை டீட்டெயிலாக போடுவேன். அதை உங்க ஜாதகத்தோட மேட்ச் பண்ணிட்டாலே உங்களுக்கு அரசியலில் ஜெயிக்கிறீங்களா ஜெயிக்க மாட்டீங்களா, எப்போ வெற்றின்றது நீங்களே கணிக்கிற அளவுக்கு ரொம்ப எளிமையாக புரிய வச்சு போட போறேன். ஸோ நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விஜய் அவர்களுடைய அரசியல் என்ட்ரி எப்படி இருக்கும்னு நிறைய பேர் கமெண்ட் போட்டீங்க. அதுக்கான வீடியோ ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் வரும். நன்றி, வணக்கம்.